எபிசோடு வந்துட்டு தரமா இருக்க போது ஃபுல் அண்ட் ஃபுல் ரோஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு நியூஸ் வந்திருக்கு. இதுல வந்துட்டு யாரை செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மஞ்சரி, அருண், SACHANA, Jeffry அண்ட் நம்ம Rayan அஞ்சு பேர்த்த வந்து பயங்கரமா வச்சு செஞ்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்போ அந்த ஒரு மேட் ஆல்ரெடி வந்துட்டு மூணு ப்ரோமோ வந்துருந்துச்சு. மூணு ப்ரோமோ ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த மஞ்சரியை பத்தி நான் சொல்லியிருந்தேன், அண்ட் அருண் பிரசாத்தை சொல்லியிருந்தேன், SACHANA சொல்லியிருந்தேன், மூணு பேர்த்தையும் நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம Rayan Jeffry வந்துட்டு என்னடா காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பார்க்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும். இன்னும் எனக்கு மோட்டிவேட் ஆகும். ஏன்னா எனக்கு ரொம்ப டிசர்வ் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதை மட்டும் மறக்காம பண்ணிருங்க. இப்போ வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து Jeffry Rayan Jeffry Rayan வந்துட்டு என்ன தாண்டா பண்ணாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு வாண்டடா போட்டு அடிவாங்க அடிக்கிறாரு. யாருன்னா Rayan வாண்டடா போட்டு அடிக்கிறது வந்துட்டு பயங்கரமான ஒரு இதுதான், ஒரு வேஸ்ட். இவரு என்ன Jeffry என்ன பண்றாரு, அடிச்சட்டா அடிச்சட்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு Rayan ராணோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ராணோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. எனக்கு நான் வந்துட்டு லாஸ்டா ஒரு போல் போட்டிருந்தேன், யாருக்கு ரெட் கார்டு கொடுக்கலாம், யாருக்கு எல்லோ கார்டு கொடுக்கலாம், யாருக்கு வந்துட்டு இது இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இந்த வாரத்தில் நடந்த சம்பவத்துல. இதுக்கு வந்துட்டு எல்லாம் ராணுவ ராணுவ ராணுவ, ஏன்னா ராணுவ வந்துட்டு அங்க சப்போர்ட்டே இல்லை. ஏன்னா பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து ராணுவ சப்போர்ட் இல்லை, அதனால வந்து எல்லாம் ராணுவ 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் கரெக்டா தான் நடந்தான். இதுல ரயனுக்கு அதுக்கு சண்டை வந்ததுக்கு கரெக்டா தான் நடந்தான். தேவையில்லாம வந்துட்டு அடிச்சது வந்துட்டு Jeffry தேவையில்லாம அடிச்சிருக்கான். ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம அப்படி அடிச்சு போட்டான் அப்படிங்கிறது நல்லபடியா தெரியும். நான் ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருந்தேன். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா இதை வந்துட்டு நான் கீழே வந்துட்டு போல் கொடுக்குறேன். இப்பயாச்சும் யாருக்காச்சும் ஒரு நேர்மையா வந்துட்டு அது ஒரு பர்ஃபெக்டா வந்துட்டு நான் இப்போ என் மனசாட்சிப்படி இவங்க தாண்டா தப்பு அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணீங்கன்னா தெரியும். இப்போ வந்துட்டு என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ரயனை வந்துட்டு நீ எதுக்கு போய் தேவையில்லாம வந்துட்டு அங்க போய் அடிக்கிற, ஒரு கேம் முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச அப்புறம் நீ வந்துட்டு அடிக்கிறது வந்துட்டு தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு செஞ்சு விட்டாப்புல நம்ம ரயனை ரயனை வச்சு. அண்ட் இந்த ஒரு இது வந்துட்டு பெரிய இஷ்யூவா வெளியில போயிட்டு இருக்குது தெரியுமா தெரியாதா? இப்போ வந்துட்டு நீ அடிச்சிட்ட, நீ வந்துட்டு அடிச்சனால வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு வெளியில பெரிய பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுங்கிறது தெரியுமா? நீ வந்துட்டு அவ்வளவு ஒரு கோவம் வந்துச்சுன்னா அது கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு கத்துக்கணும். இந்த வீடு அதை தான் கத்து கொடுக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு கண்ட்ரோல் பண்றோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு நம்ம வந்துட்டு இங்க இருந்து கத்துக்கிட்டு தான் போகணும் வச்சு இது இங்க வந்துட்டு நம்ம அவ்வளவு கோவப்பட்டா நான் இப்படி பட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு அட்வைஸ் பண்ண மாதிரி வந்துட்டு நமக்கு நியூஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Jeffry Jeffry வந்துட்டு அடிச்சட்டா அடிச்சட்டா நீ வந்துட்டு தெரியாம பட்டிருந்தா பரவாயில்ல, நான் அடிச்சட்டா அடிச்சட்டா அடிச்சட்டான்னு நீ எதுக்கு சொல்லி அந்த மாதிரி வந்துட்டு அடிச்ச, அது வந்துட்டு உன்னை உன்னை இழுத்து பிடிச்சி இங்கிட்டு இங்கிட்டு தள்ளணும், உனக்கு வந்துட்டு வலிக்கு வலிக்கவே வலிக்காது. ஏன்னா வந்துட்டு அவன் வந்துட்டு Rayan வந்துட்டு கழுத்தை பிடிச்சதை விட அவன் வந்துட்டு இடுப்பை தான் பிடிச்சிருக்கான். யாருன்னா ராணோ வந்துட்டு இடுப்பை தான், ஜெஃப்ரியோட இடுப்பை தான் பிடிச்சிருக்கான். கண்டிப்பா அங்க வலிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொன்னோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ராணோ ராணோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அப்பாவி சொல்ல போனா நேத்துலாம் வந்துட்டு அந்த ஒஸ்ட்ல வந்துட்டு நம்ம சமுத்திரம் வந்துட்டு பிஹேவியர் வந்துட்டு அப்படி இப்படி மூளை இல்லாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவன் சின்ன ப ஒரு எப்படி சொல்றது, அவன் வந்துட்டு இருக்கலே ஒரு சின்ன குழந்தை மாதிரி வந்துட்டு இருக்கான். அவன் வந்துட்டு எல்லாமே அப்சர்வ் பண்ணியிருக்கான். அவன் வந்துட்டு வெளியில வந்துட்டு கொஞ்சம் வெடிச்சானா வந்துட்டு எல்லாருமே பயந்துருவாங்க. கொஞ்சம் வந்துட்டு இவன் வந்துட்டு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சானா சத்தியமா எல்லாருமே பய கண்டிப்பா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்கிறது நல்லபடியா தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் நம்ம யாருன்னா சத்யா சத்யா வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சத்யா வந்துட்டு ஐயோ வேணும்னு அடிச்சிட்டான், அவன் வந்துட்டு பொம்பளை பிள்ளைய போயிட்டு ஜாக்லின் போயிட்டு இடிச்சு விட்டான், ஜாக்லினை போயிட்டு இடிச்சு விட்டான். அது வந்துட்டு யதார்த்தமா நடந்தது. ஒரு கேம்ல வந்துட்டு அந்த ஒரு யதார்த்தமா நடந்துச்சு. அது வந்து ஜாக்லினே அங்க வந்துட்டு ஒண்ணுமே இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. உள்ளுக்குள்ள நீ என்ன அடிச்ச நான் உன்னை அடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. ஆனா வெளியில இருக்க அந்த பிஆர் டீம்ஸ் எல்லாம் இருக்காங்க பாரு, ஜாக்லின் பிஆர் டீம்ஸ். அப்போதைக்கு என்ன சொல்றாங்க, ஐயோ ஐயோ வேணும்னு அடிச்சிட்டான், இவன் இருக்க ஸ்ட்ரென்த்துக்கு ரயன்ட போய் உங்களுக்கு வேண்டியதானே, வேணுக்குன்னு இதுக்கு Jeffry ஜாக்லின் அடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வெளியில பயங்கரமான ஒரு இஷ்யூ எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதை வந்து பாத்துக்கிட்டு இருந்தோம், என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கண்டிப்பா தோணுச்சு. ஏன்னா இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே கடுப்பாகுது. இவனுங்க பிஆர் டீம்ஸ் பண்ணும்போதெல்லாம் எதா இருந்தாலும் நியாயமா பண்ண மாட்டேங்கிறானுங்க. உங்களுக்கு பணம் வேணுமா, இந்த ஜாக்லின் வந்து பணம் வருது, ஆஹ் ஜாக்லின் எது பண்ணாலும் தட்டி விடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தட்டி விட ஆரம்பிச்சிடறாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு நடக்குது. சத்யா வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும் அந்த மாதிரி வந்துட்டு நிறைய யூடியூபர்ஸா இருந்தாலும் சரி, ரிவ்யூவர்ஸா இருந்தாலும் சரி, மீம்ஸா இருந்தாலும் சரி, அந்த எக்ஸ்தலத்துல இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏன் Jeffry வந்துட்டு வாண்டடா அடிச்சானே, அதுக்கு ஏன் வந்துட்டு கொடுக்கல, ஏன் அது கொடுக்கல, ஏன் பாய்ஸ்க்கு ஒரு சட்டம் கேர்ள்ஸ்க்கு ஒரு சட்டமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பிக் பாஸ்ல ஒரு சட்டத்தை கேட்கணும். அதுக்கு வந்துட்டு எனக்கு தீர்வே இல்லை. பாய்ஸ்க்கு ஒரு சட்டம் கேர்ள்ஸ்க்கு சட்டம் இருக்குதா அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Rayan வந்துட்டு வேணும்னே அடிக்க போனான். அந்த ஒரு அந்த ஒரு இதை வந்துட்டு ரயனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி எவனுமே பேசல. ராணுவ வந்துச்சு சத்யா அடிச்சதை மட்டும் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்ன பண்றாங்க, ரெட் கார்டு கொடுக்கணும், ஒரு பொண்ணு அடிச்சிட்டான், ஒரு பில் பாடி பில்டர் வந்துட்டு ஒரு பொண்ணு எப்படி அடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவன் தெரியாம பட்டதுக்கே இப்படி ஒரு இதை கிரியேட் பண்ணாங்க பிஆர் டீம்ஸ். இதை ஏன் கிரியேட் பண்ணல அப்படின்னு தான் என்னோட கேள்வி. அண்ட் இந்த இதுக்கு வந்துட்டு தரமான ஒரு கேள்விகள்லாம் உள்ள காத்திருக்குது இன்னைக்கான எபிசோட்ல அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. மேபி வந்துட்டு இந்த பிஆர் டீம்ஸா ஒழுங்கா வேலை பார்த்தாங்கன்னா மக்கள் மனசுல வந்துட்டு கரெக்டா யாரு ப்ரொஜெக்ட் ஆவா, யாரு இருக்கிறா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். இவங்க இருக்க வரைக்கும் கண்டிப்பா ஒன்றும் அங்க விளங்காது, மக்களை கண்டிப்பா வந்து விளங்கவே விளங்காது. அவங்க வந்துட்டு சும்மா வந்துட்டு நான் பண்ணுண்டா, எனக்கு பணம் வருது, நான் வந்துட்டு ஜாக்லின் எது பண்ணாலும் நான் எடுத்து போட்டு விடுவேன், Jeffry எது பண்ணாலும் போட்டு விடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. அது Rayan மேட்டர்லாம் வந்துட்டு என்னன்னா, ரயனை வந்து எப்படின்னா Rayan ஃபேன்ஸும் சரி, Jeffry ஃபேன்ஸ், சமுத்திர ஃபேன்ஸ் எல்லாம் அப்படியே குமிறாங்க. ஜாக்லின் அடிச்சிட்டான், ஜாக்லின் சத்யா அடிச்சிட்டான், வேணும்னு அடிச்சான், ரெட் கார்டு கொடுக்கணும், எல்லோ கார்டு கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும், அது ஆக்டர் Vijaysethupathi அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படியே அட்டு போட்டு அவர் ஐடியெல்லாம் மென்ஷன் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் பாக்குறேன், பார்க்கும்போது டேய் அங்க நடந்தது முதல் லைவ்ல ஒழுங்கா பாருங்கடா, பணத்துக்காண்டி எதுவும் பண்ணாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அங்க அங்க ஒண்ணுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்பயாச்சும் உங்களுக்கே தெரியும் யார் நல்லது பண்றா, யாரு கெட்டது பண்றா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன மனசுல தோணுதோ அதை நான் போல் கொடுத்துருக்கேன். நீங்க கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்பயாச்சும் மனசாட்சி படி அந்த இதை வந்துட்டு பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, நிறைய இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அண்ட் இதுலயும் நானும் சொல்லியிருந்தேன், Jeffry என்ன பண்ணா, Rayan என்ன பண்ணா, ராணு என்ன பண்ணா, சத்யா என்ன பண்ணா அப்படிங்கிறது நாலு பேர்த்துக்குமே சொல்லியிருந்தேன். அதுக்காச்சும் மறக்காம வந்துட்டு இப்போ சொன்னீங்கன்னா அது ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும், ஐயோ அப்படியா அப்படிங்கிற மாதிரி எனக்கும் கொஞ்சம் புத்துணர்ச்சியா இருக்குன்னு நான் நம்புறேன். அண்ட் இதான் வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு வந்தேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா, பை.